அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி aadhar card வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. இனி இந்த விஷயங்களை 2 முறை மட்டுமே மாற்ற வேண்டும் என தற்போது பல முக்கிய அறிவிப்பு, பல புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டனர். என்னென்ன மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு aadhar அட்டை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் aadhar card மிக முக்கியமான ஆவணங்களாக கருதப்பட்டு வராங்க. aadhar card பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு புதிய மாற்றங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. 10 வருடங்களுக்கு புதுப்பிக்காத aadhar கார்டை உடனடியாக புதுப்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி புதுப்பிக்கப்படவில்லை என்றால் அவர்கள் குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அபராத தொகையாக கட்டிய பிறகுதான் அவர்கள் aadhar கார்டை புதுப்பிக்க முடியும் என மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 10 வருடங்களாக உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட aadhar கார்டில் எந்த ஒரு விஷயங்களும் மாற்றிக்கொள்ளாத நபர்கள் உடனடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அதோடு மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட விஷயங்களை aadhar கார்டில் 2 முறை மட்டுமே மாற்ற முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட aadhar கார்டில் உங்களோட பெயர் மற்றும் பாலினம் அனைத்து விஷயங்களும் 2 முறை மட்டுமே மாற்ற முடியும். குறிப்பாக உங்களோட டேட் ஆஃப் பர்த், நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அந்த டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் 2 முறை மட்டுமே மாற்ற முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மாற்றத்திற்கான முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த aadhar கார்டில் நீங்கள் பெயர் மாற்றம் செய்தாலோ 2 முறை மட்டும்தான் மாற்ற முடியும். குறிப்பாக ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டுமென்றாலும் 2 முறை மட்டுமே மாற்ற முடியும். அப்படி 2 முறைக்கு மேலே மாற்ற வேண்டும் என்றால் அதற்கான சரியான ஆவணங்களை காண்பித்த பிறகுதான் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். குறிப்பாக உங்களோட பிறந்த தேதியை நீங்கள் ஒரு முறை அல்லது 2 முறை மட்டும்தான் திருத்திக் கொள்ள முடியும். அப்படி திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான ஆவணங்களை கண்டிப்பாக காட்டிக்கொள்ள வேண்டும். அடுத்தபடி உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட அட்ரஸ் மற்றும் அனைத்து ஆவணங்களையும் கண்டிப்பாக நீங்கள் பல முறை மாற்றிக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. உங்களோட ஃபோன் நம்பர் மாற்றிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட முகவரியை நீங்கள் வீடு மாறும்போது அந்தந்த முகவரியை பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். இந்த முகவரியை நீங்கள் மீண்டும் பயன்படுத்தி கொள்ளலாம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் PVC aadhar card பயன்படுத்த வேண்டும் என்றால் உடனடியாக அந்த UIDAI வெப்சைட்டில் போயிட்டு நீங்களே அப்ளை பண்ணி செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு மற்ற அனைத்து விஷயங்களும் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் இல்லது பிற சேவை மூலமாக உடனடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.